பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ லைவ்ல பார்த்தோம் அப்படின்னா திவ்யா ஒரு விஷயத்தை கிளியர் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ காலையிலே வந்து பிரஜின் அண்ட் கலையரசன் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ வந்ததுமே பிரஜின் எல்லார்கிட்டையும் நல்லா பேசினாரு. ஸோ திவ்யா கிட்டேயும் பேசினாரு. ஹே படி அப்படின்னு நம்ம திவ்யா கேட்கவும், சொல்லுங்க படி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசினாங்க. அண்ட் திவ்யாவுக்கு ஒரு விஷயத்தை நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கலாம். திவ்யாவால் ஒரு விஷயத்தை மனசுக்குள்ளேயே வச்சு அவங்கள வந்து இந்த இடத்துல பழி வாங்கலாம், இந்த இடத்துல போட்டு கொடுக்கலாம், இந்த இடத்துல காலை வாரலாம், முதுகில் குத்தலாம், அதெல்லாம் தெரியாது. ஸோ பார்த்த உடனே அவங்களுக்கு கேட்கணும்னு தோணுச்சு, எப்படி அவங்க நம்மளை பார்த்து பொசசிவ் ஆகலாம், என்ன நடந்துச்சு, உங்களுக்கு இந்த விஷயம் தெரியும் தானே, நீங்களாவது என்கிட்ட சொல்லியிருக்கலாமே பட்டி, என்ன பிரச்சனைன்னு சொல்லியிருக்கலாமே, ஏன்னா ஃபேமிலி ரவுண்டில் பிரஜின் வந்தார் இல்லையா, அப்போ உங்களுக்கு தெரியும்ல சொல்லியிருக்கலாமே அப்படின்போது ஓகே ஓகே நம்ம அப்புறம் பேசுவோம் யா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ காலையிலேருந்து அதை விட்டுட்டு அவங்க எல்லாரும் ஜாலியாக தான் இருந்தாங்க. அண்ட் இப்போ லைவ்ல கேட்டுட்டு இருக்கிறாங்க. லைக் அவங்க எல்லா சம்பவத்தையும் மறுபடியும் நரேட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் எப்படி, நம்ம மூணு பேருமே எப்படி ஒரு பாண்டிங்கில் இருந்தோம், அவங்களுக்காக நான் எப்படி நின்று இருக்கேன், ஆனால் அவங்க ஒரே நிமிஷத்தில் நான் ஜெயிலுக்கு போகலை, நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டில் விக்ரம் அவங்களுக்கு எவ்வளோ வெறுத்தாங்க, என்னென்ன பேசினாங்கன்னு அப்படி பார்த்தோம். ஆனால் அன் இன்னைக்கு அப்படிப்பட்ட விக்ரம் கிட்ட அவங்களால க்ளோஸாக இருக்க முடியுது, அவர்கிட்ட போய் இந்த நல்லா இருக்கா அது நல்லா இருக்கான்னு கேட்க இருக்க முடியுது. அப்போ அதெல்லாம் எப்படி முடியுது? உங்களுக்காக நின்ன ஒரு பொண்ணை எதுவுமே ஒரு க்ளோஷர் கொடுக்காம என்ன ரீசன்னு கூட தெரியாமல் அப்படி சண்டை போட்டு கத்திட்டு இன்னொருத்தர்கிட்ட போய் நல்லா பேசுறீங்க. அண்ட் இவங்களும் திவ்யா சொல்கிறாங்க, நானும் என்ன நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா, ஓகே பிரஜின் போனதுனால அவங்க ஒரு மாதிரி வெக்ஸாக இருக்காங்க, நம்ம விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பெருசாக எதுவுமே கண்டுக்கல. ஆனால் வியானா வந்து ஒரு தடவை இப்போ ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க இல்லையா வியானா, ஸோ ஃபினாலிக்காக வீர் வரும்போது அந்த நேரம் வியானா கிட்ட சாண்ட்ரா பயங்கரமாக பேசினாங்க, எனக்கு ஒருத்தர் பிடிச்சிருந்தா நான் வச்சுக்குவேன், பிடிக்கலன்னா காலி பண்ணிடுவேன் அப்படிலாம். அப்போது நீங்கள் எவ்வளோ தெளிவாக பேசுகிறீங்க. இவ்வளோ நாள் நான் வந்து அதாவது திவ்யா நினச்சிட்டு இருக்காங்கன்னா ஓகே பிரஜின் இல்லாமல் தான் திவ்யா இப்படி ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கா அப்படின்னு அவங்க எதுவுமே பேசல. ஆனால் வியானா வந்து பேசும்போது அவ்வளோ நல்லா சாண்ட்ராவால் பேச முடியுதுன்னு போது நம்ம ஏன் இதை வந்து ஏன் அவங்க இவ்வளோ நாள் அப்போ நம்மகிட்ட எந்த க்ளோஷரும் கொடுக்காம இப்படி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. அண்டு இவங்க வந்து சொன்னாங்க இல்லையா, ரம்யான் வியானா சொன்னாங்க இல்லையா, உண்மையில அவ பொசசிவ் ஆகுறா அப்படின்னு. அப்படி என்ன நடந்துச்சு, எதுக்கு பொசசிவ் ஆகணும்? நம்ம மூணு பேருமே கேமரால தான் பேசியிருக்கோம், மைக்கை மறைச்சு பேசினதுல அப்புறம் எங்கேருந்து இந்த பொசசிவ் தாட் வந்தது அப்படின்ற மாதிரி தெளிவாக கேட்குறாங்க. ஆனால் இந்த இடத்துல பிரஜின் பயங்கரமான ஒரு கணவராக இருக்காரு. இருபது வருடம் தன் கூட இருந்த தன்னோட காதல் மனைவியை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்றதுக்காக மற்றவங்களை எப்போதும் போல முதுகுல குத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா பிரஜின் என்ன சொல்றாருன்னா, வியானா ஏதோ உளறிட்டு இருக்கா, வியானா தப்பா சொல்லிட்டு இருக்கா, அதாவது சாண்ட்ராக்கு சந்தேகம் கிடையாது, பொசசிவ் ஃபீல் கிடையாது, ஆனா வியானாவா வந்து பொசசிவ் ஃபீல் இருக்கு அப்படின்ற மாதிரி லாக் பண்றா அப்படின்னு. அப்போ அவங்க கேட்குறாங்க, இல்லைன்னா அவங்க பேசியிருக்காங்க, ரெண்டு பேரும் போயிட்டு அங்கே பாத்ரூமில் பேசியிருக்காங்க தானே அப்படின் போது பிரஜினும் சொல்கிறாரு, ஆமாம் ரெண்டு பேரும் மைக்கை கழட்டி வச்சு பேசியிருக்காங்க, ஆனால் என்ன பேசியிருக்காங்கன்னு அவங்களுக்கு தானே தெரியும், அப்படி நமக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரிஞ்சால் தானே சாண்ட்ரா பேசினது என்னன்றது நமக்கு தெரியும் அப்படின் போது திவ்யா சொல்கிறாங்க, சரி திவ்யா கிட்ட தப்பு கிடையாது, அவங்க ஏன் பயப்படணும். ஸோ திவ்யா சொல்கிறாங்க, சரி ஓகே நம்ம வியானாவை கூப்பிட்டு கேட்போம், என்ன நடந்துச்சு, அவங்க என்ன பேசினாங்கன்னு கேட்டு கிளியர் பண்ணிக்குவோம் அப்படின் போது, இல்லை இல்லை அவளை மட்டும் அவன் பம்ப ஆரம்பிச்சிட்டான், ஐயோ மறுபடியும் மாட்டிக்குவான் போல இருக்கே, இவ உடனே இவ உடனே எல்லார்கிட்டையும் கேட்டு மாட்டி விட்டுருவா போல இருக்கே அப்படின்ட்டு இல்லை இல்லை வியானாட்ட மட்டும் கேட்டால் பத்தாது, சாண்ட்ரா என்ன சொன்னா அப்படின்றது நமக்கு தெரியுமில்ல. இப்போ இந்த இடத்துல வியானா மட்டும்தான் இருக்கா. ஸோ மேபி சாண்ட்ரா இருந்தால் நான் இதை கேட்டு கிளியர் பண்ணியிருப்பேன். ஸோ சாண்ட்ரா இல்லை, அதனால நம்ம வந்து சாண்ட்ரா எல்லாரையும் வச்சு கேட்டால் தான் இது கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வியானாட்ட கேட்டால் உண்மை வந்துடும், வெளியே மாட்டிக்குவோம். அதாவது சாண்ட்ரா வந்து பொசசிவ் தான் ஆனாங்க. தன்னோட புருஷன் தனக்கு துண்டிப்பு கொடுத்து அந்த பொண்ணுக்கு வந்து திவ்யாவுக்கு வந்து நீட்டிப்பு கொடுத்ததாகட்டும், ஐஸ்கிரீம் கொடுத்ததாகட்டும், அவங்க ரெண்டு பேரும் டாஸ்க்ல இன்வால்வ்டாக பேசினது, இது எல்லாத்தையுமே பார்த்தா அவங்களுக்கு சாண்ட்ராக்கு பொசசிவ் ஆச்சு தான். அதை தான் போய் அவங்க அழுதுருக்காங்க, வியானா கிட்ட சொல்லி அழுதுருக்காங்க. அண்ட் அதை சொல்லி இப்போ நம்ம காதல் மனைவியை மாட்டி விட வேண்டாம். அண்ட் இவர் நம்மளோட பிரஜின் என்னெல்லாம் இன்டர்வியூ கொடுத்தாரு, வெளியே இன்டர்வியூ கொடுக்கும்போது உங்களையும், அதாவது பிரஜின் அண்ட் திவ்யாவை சேர்த்து வச்சு சாண்ட்ரா அப்படி பொசசிவ் ஆகுறாங்களே, இதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின் போது அவர் அப்படியே பயங்கரமாக சமாளிச்சார். இருபது வருடங்கள் என் கூட வாழ்ந்திருக்கா, எத்தனையோ நான் படம் ஷூட் போயிருக்கேன், வெளியே காஃபி டே போயிருக்கோம், என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் எத்தனையோ பேர் கூட, ஆனால் அப்போல்லாம் வராத சந்தேகம் இப்போ ஏன் என் ஒய்ஃபுக்கு வரப்போகுது? ஆனால் இதை வந்து திவ்யாவோட பிஆர் டீம் யூஸ் பண்ணுறாங்க, திவ்யாவுக்கு ஹைப் கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே சாண்ட்ராவை நெகட்டிவாக காட்டுறாங்க. டேய் சாண்ட்ரா சொல்லாததையாடா அவ சொல்கிறாங்க மற்றவங்கெல்லாம். இப்போ திவ்யாவோட பிஆர் டீம் இதை ஹைலைட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறீங்களே, தி பிஆர் டீமாக ஒரு வேலை இல்லாத ஒரு விஷயத்த சாண்ட்ரா சொன்னாங்க அப்படின்னு நீங்கள் திணிக்கல. சாண்ட்ரா சொல்கிறாங்க, எனக்கு வந்து அவங்க என்னை வெறுப்பேற்றணுன்றதுக்காக சிரிக்கிறாங்க, என்னோட குட்டி ஹார்ட்டை அவரை உடச்சிட்டு இன்னொருத்தர்கிட்ட போய் கடலை போட்டுட்டு இருக்கார் அப்படின்னு அவங்க சொல்கிறத தான் மற்றவங்க பேசுகிறாங்க. ஆனால் திவ்யாவோட பிஆர் டீம் வந்து திவ்யாவுக்கு ஹைப் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக சாண்ட்ராவை தப்பாக காட்டுறாங்கன்னு சொல்லி இன்டர்வியூவில் பேசினார். அண்ட் இப்போ வந்து அவருக்கு தெரியுது, திவ்யா வந்து இதை கேட்டு வியானாட்ட கேட்டால் நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்றதுக்காக கேட்கலாம் வேண்டாம், நம்ம சாண்ட்ரா வரட்டும் கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சமாளிக்கிறாரு. அண்ட் மோர் ஓவர் இதில் வியானா தான் தப்பு, வியானா எவ்வளோ ஒரு கெட்ட பேர் வாங்கிட்டு வெளியே போனா, லைக் அவங்களுக்கும் எஃப்ஜேக்குள்ளேயும் அந்த டைம் தான் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் வந்துச்சு. அண்ட் வெளியே அது ரொம்ப இதாக போயிட்டு இருந்தது இல்லையா. ஸோ அவள் கெட்ட பேர் வாங்கிட்டு வெளியே போனா அவள் வந்து நம்மளை சொல்கிற உன்னை ஒரு விஷயம் வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறான்னா நீ கேட்காத அப்படின்ற மாதிரி அவள் இப்போ உள்ள வந்து ஏதோ பேசிகிட்டு இருக்கா. அது வந்து நம்ம எல்லாரையும் வச்சு பேசினா தான் தெரியும், அவள் வேற மாதிரி இதை ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்கா, ஸோ வரட்டும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சமாளிக்கிறார். ஆனால் பாவங்க திவ்யா, நம்மா நீ பச்சை புள்ளையாவே இருக்க, அவருக்கு உன் வெளியே போய் எல்லாமே தெரிஞ்சிருக்கும், இத்தனை பேர் வந்து இதுதான் ப்ராப்ளம் அப்படின்னு அட்ரஸ் பண்ணுறாங்க, டெஃபினட்டாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்கும் போதும் அவர் சமாளிக்கிறார் அப்படின்னா அவரோட ஒரு ஒய்ஃபை காப்பாற்ற தான் ட்ரை பண்ணுறாரு. சரிங்க, எந்த ஒரு புருஷனும் தான் பொண்டாட்டியை விட்டு கொடுக்க மாட்டார், இவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்மில் விட்டு கொடுக்க மாட்டார், அது ஓகே. ஆனால் அதுக்கு உடனே வியானாவை பலிகடாக்குறார் அப்படின் போதே திவ்யா கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இவர்கிட்ட போய் மூச்சு பிடிச்சி ஒரு மணி நேரமாக திவ்யாவும் உட்காந்து பேசி நரேட் பண்ணுறாங்க, நம்ம எப்படியெல்லாம் இருந்தோம், இந்த வீடு அவங்களுக்கு எனக்கும் அவங்களுக்கும் எப்படி ஒரு பாண்ட் இருந்தது, நான் ஒரு எல்டர் சிஸ்டராக பார்த்தேன். ஆனால் அன்னைக்கு இந்த ஹெல்தி க்ரோசரில் நடந்துச்சு இல்லையா, அப்போது நான் வந்து ஒரு ஹக் பண்ண வரும்போது கூட அவங்க என்கிட்ட ஹக் பண்ணாமல் ஸ்டேஜில் போய் அப்படியே மாறிட்டாங்க. எந்த சாண்ட்ரா உண்மை, இங்கே என்கிட்ட பேச மாட்டேன்னாங்க, அங்கே போய் அவ்வளோ விஷயங்கள் பேசுகிறாங்க. சரி என் சட்டையை பிடிச்சி கேளுங்க, உங்களுக்கு என்ன என் மேலே கோபமாக இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் கேட்கணும் தானே அப்படின்னு திவ்யா கேட்டதுக்கு, இல்லைடா இங்கே வச்சு கேட்க முடியாது அப்படின்னு போகிறாங்களாம். அப்படி என்னன்னா நமக்குள்ளே நடந்துருச்சு, எதுக்கு அவங்க இந்த அளவுக்கு பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி மூச்சு பிடிச்சி திவ்யா கேட்டுட்டு இருக்காங்க.
பட் திவ்யா, நீங்கள் கேட்குறது நோ யூஸ். ஏன்னா புருஷன் பொண்டாட்டி ரெண்டும் ஜாடிக்கேற்ற மூடி தான். அவங்கள காப்பாற்றுறதுக்காக இவர் மற்றவங்க மேலே போய் சொல்லுவார். சாண்ட்ராவை காப்பாற்றுறதுக்காக வெளியே இன்டர்வியூ கொடுக்கும்போது உங்கள் பிஆர் டீம், திவ்யாவோட பிஆர் டீம் தான் இதை பெருசு பண்ணுறாங்க அப்படின்னாங்க. அண்ட் இப்போ உள்ளே வந்து சொல்லும்போது வியானா அது வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணிட்டா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி மாற்றி விட்டுட்டு இருக்காங்க. ஸோ ப்ளீஸ் திவ்யா, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் உங்கள் கேம் ஆடுங்க. இதுக்கு முன்னாடி சாண்ட்ரா பேசலையே அப்படின்னு யோசிச்சு ரெண்டு நாளாக உங்கள் கேமை தொலைச்சிங்க. அண்ட் அதுக்கப்புறம் தான் நீங்கள் கேம் ஆட ஆரம்பிச்சிங்க. எப்போ நீங்கள் சாண்ட்ரா விட்டு வெளியே வந்தீங்களோ அப்போ தான் நீங்கள் கேம் ஆட ஆரம்பிச்சிங்க. அண்ட் உங்கள் அம்மா சான் இவங்க திவ்யா அதையும் சொல்கிறாங்க, எங்கள் அம்மா யார்கிட்டையும் பேசாத, அவங்கள வந்து விற்று கண்டுக்காத அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் எங்கள் அம்மா சாண்ட்ராவை சொல்லிட்டு போனாங்க அப்படின்போது எனக்கு இப்போ தான் புரியுது எங்கள் அம்மாவுக்கு அது எவ்வளோ ஹர்ட் ஆயிருக்கும் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குறது எவ்வளோ நியாயமான கேள்வி. ஒரு பேரண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும்? இவங்க கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆனவங்க போய் சந்தேகப்பட்டுக்கிறாங்க, அது ஓகே. ஆனால் இந்த பொண்ணுக்கு இன்னும் மேரேஜ் கூட ஆகலை, இந்த பொண்ணை இப்படி தப்பாக பேசும்போது அவங்களுக்கு எவ்வளோ ஹர்ட் ஆயிருக்கும். அதனால எங்கள் அம்மா ரொம்ப ஹர்ட் ஆயிருப்பாங்கண்ணா அப்படின்போது ஆமாம் ஆமாம் நானும் பார்த்தேன் அப்படின்னு பிரஜின் கதை கேட்டுட்டு உட்காந்துருக்கான். ஸோ இவனை மாதிரி ஒரு ஆள்கிட்ட நீங்கள் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து, நீங்கள் ரெண்டு பேருமே நல்ல ஒரு சிஸ்டர் அண்ட் பிரதர் பாண்டில் தான் இருந்திருக்கீங்க, அவங்க தான் தப்பாக பார்த்துருக்காங்க. ஆனால் அதை வந்து இவர் ஒத்துக்குவாரோ இல்லை சாண்ட்ரா ஒத்துக்குவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்கறது வேஸ்ட் ஆஃப் டைம். உங்களோட எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகும். ஏன்னா இந்த இடத்துல பிரஜின் ரொம்ப தெளிவாக அவங்கள சாண்ட்ராவை தப்பு சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக உங்களை சொல்லுவார். வெளியே இருந்தால் திவ்யா தான் தப்புன்னுவார், உள்ளே வந்தால் வியானா தப்புன்றாரு. அம்மா சொன்ன மாதிரி திவ்யா நீங்கள் இவங்களெல்லாம் கண்டுக்காதீங்க, உங்கள் கேமை பார்த்து போங்க. இவருக்கெல்லாம் போய் ஏன் நீங்கள் வந்து கேட்டுட்ருக்கீங்க? அவர் இப்போவும் ஏதோ கதை கேட்டுட்டு இருக்க மாதிரி பிரஜின் பேசும்போது நமக்கு அவ்வளோ வெறுப்பாகுது. சாண்ட்ரா தப்பு பண்ணிட்டு அந்த தப்பை மறைக்கிறதுக்கு அவர் வேற ஒரு இது ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ திவ்யா நீங்கள் இவங்களெல்லாம் வேல்யூ பண்ணவே பண்ணாதீங்க. ஒருத்தரை நம்ம மன்னிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த கோபம் மறந்துடும். ஆனால் தயவு செஞ்சு சாண்ட்ராவை நீங்கள் மன்னிக்காதீங்க. பிரஜின் உங்களுக்கு என்ன வந்து ஒரு சமலிஃபிகேஷன் கொடுத்தாலும் தயவு செஞ்சு வேண்டாம். ஏன்னா உங்களை அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்க, முதுகில் குத்திருக்காங்க. இத்தனை வருஷம் சந்தேகம் வராத ஒருத்தர் மேலே இப்போ சந்தேகம் வருது அப்படின்றாங்க இல்லையா? அது இப்போ சாண்ட்ராக்கு வந்து இருபது வருஷமாக வந்து பிரஜின் கூட வாழ்கிறாங்க, சந்தேகமே இல்லை அப்படின்னு பிரஜின் சொல்கிறாரு. அப்படிப்பட்ட சாண்ட்ராக்கு இன்னைக்கு இத்தனை கேமராக்கள் இருக்கிற இடத்துல அண்ணன் தங்கச்சியாக பேசுகிற ஒருத்தங்க மேலே ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் அவங்க கேமுக்காக உங்களை யூஸ் பண்ணியிருக்காங்க. இதையும் ஒரு கண்டென்ட்டாக தான் அந்த சூனியக்காரி பண்ணியிருப்பா அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியுது. ஸோ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க சாண்ட்ரா. ஏன்னா இப்போவும் பிரஜின் வந்து சாண்ட்ராக்கு ஒயிட் வாஷ் பண்ணணும் அப்படின்றதுக்காக வியானா என்னெல்லாம் பேசினா பத்தியா, கிறிஸ்டபர் மூஞ்சிலாம் சொன்னா பத்தியா, அவள் எப்படிப்பட்டவ அப்படின்னு இப்போ வியானாவை தான் தப்பு சொல்லிட்டு இருக்கிறதே தவிர உங்களுக்கான ஆன்சர் கிடைக்க போகிறதே கிடையாது. அண்ட் திவ்யாவை பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருக்குது. ஏன்னா அவங்க பயங்கர கன்ஃபியூஷனில் எதனால் இப்படி நடந்துச்சு, சரி பிரஜினாவது இதுக்காக ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாரு, ஜென்யூனாக இருப்பார் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க. உங்களோட நேர்மைக்கும் உண்மைக்கும் அன்புக்கும் இவங்க தகுதியானவங்க கிடையாது. ஸோ தயவு செஞ்சு இவங்க சொல்கிறத எதையும் நம்பாதீங்க. ப்ளீஸ் வெளியே வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இவர்கிட்ட நீங்கள் எக்ஸ்பிளேஷன் கேட்கவும் வேண்டாம், அது அப்படியே கடந்து வர்றது நல்லது. ஸோ பார்ப்போம் பிரஜின் இன்னும் என்னெல்லாம் உருட்டுறாரு, திவ்யா என்னதான் கடைசியாக ஒரு ஃபைனல் டச் என்ன கொடுக்குறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.